மத்தேயு 3 வசனங்கள் 2லையும் 3லையும் யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்குன்னு சொல்றாரு. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அது அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இயேசு சுவாமியுடைய வருகை பற்றியது மட்டுமல்ல, இப்பொழுது வாழ்கின்ற நமக்கும் அது பொருந்தும். மனம் திரும்ப வேண்டும், ஏன்னா பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குது. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய வருகைக்கு நாம் வழியை ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் எப்படி மனம் திரும்புறது? காலையிலேருந்து இரவு வரைக்கும் நாம் செய்த நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாத்தையும் நாம் படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நாம் மற்றவர்களுக்கு விரோதமாக செய்கிற காரியங்களையும் கடவுளுக்கு விரோதமாக செய்கிற காரியங்களையும் யோசித்து நாளைக்கு அந்த வேலையை செய்யக்கூடாது, அந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு யோசித்தோம்னாலே அனுதினமும் நமக்கு மனம் திரும்புதல் வரும். யோசிக்கிறது மாத்திரம் இல்லாமல் செய்த தவறுகளுக்காக தேவனிடத்தில் மன்னிப்பும் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும்பொழுது நம்முடைய மனம் திரும்பும், தேவனிடத்தில் நாம் சீரலாம். அப்படி கேட்கும் பொழுது நம்முடைய மனம் புதிதாகும், நாம் கர்த்தருக்குள்ளாக அனுதினமும் வளரலாம்.